கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஷாஜஹானின் மனைவி மும்தாஜ் பேகம் என்பவர் மரித்தபோது ராஜா மிகவும் துக்கமடைந்தார். அவள் நினைவாக ஒரு பெரிய கட்டிடம் எழுப்ப வேண்டும் என்று தீர்மானித்தார். அதுவரை அவளுடைய உடலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிறந்த மரப்பெட்டியை செய்து அதற்குள்ளே மும்தாஜ் பேகத்தை அடக்கம் செய்து ஒரு சிறந்த கட்டிடம் கட்டின பின்பு அதன் அடியிலே அவளை புதைத்து விட வேண்டும் என்று தீர்மானம் செய்தார். அப்படி திட்டமிட்டு அவர் தாஜ்மஹாலை கட்ட துவங்குவதற்கு மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டிலே தாஜ்மஹால் கட்ட துவங்கிய போது மும்தாஜ் பேகத்தின் உடலை அதன் மைய பகுதியிலே அவர் வைத்து போர் வீரர்களை கொண்டு பாதுகாத்தார். பில்டிங் முடிந்த பிறகு அதன் நடுவிலே அதற்கென ஏற்படுத்தப்பட்ட அறைக்குள்ளே அதை வைக்க வேண்டும் என்பது திட்டமாயிருந்தது. சுற்றிலும் அந்த கட்டிடம் கட்டப்பட்டு நடுவிலே கட்டப்படும் போது அதன் தளம் போடப்படும் போது அந்த பெட்டியை இங்கும் அங்குமாக நகர்த்தி வைத்துவிட்டு எல்லா பணிகளையும் செய்தார்கள். அப்படி இருபத்தோரு வருடங்களாக தாஜ்மஹால் கட்டப்பட்டது. அது முடியும் தருவாயில் ராஜா வேலைகளை பார்க்க வந்தார். அதன் மைய தளத்திலே அவர் சுற்றி பார்க்கும்போது ஒரு பெட்டியின் மீது கால் இடறினார். அந்த பெட்டி தரைப்பகுதியிலே ஒரு ஓரத்தை வைக்கப்பட்டிருந்தது. அதை திறந்து பாருங்கள் என்று கட்டளையிட்டார். அதிலே மும்தாஜ் பேகத்தின் எலும்புகள் மட்டும் இருந்தது. அப்பொழுதுதான் அவருக்கு உணர்வு வந்தது, இந்த பில்டிங்கை கட்ட ஆரம்பித்ததே அவளை அடக்கம் பண்ணுவதற்கு ஒரு கல்லறையாகத்தானே இதை ஆரம்பித்தோம், கடைசியில் அவளுடைய சரீரத்தையே நாம் மறந்து விட்டோமே. அப்படியானால் இது எதற்காக கட்டினோமோ அந்த பர்பஸ் இல்லாமல் இதனுடைய அலங்கார வேலைகளிலும் இதை முடிப்பதிலும் நாம் ஆர்வம் காட்டினோமே தவிர எதற்காக கட்டினோம் என்பதை மறந்து போனோமே என்று அருகில் இருக்கிற எல்லாரையும் கேட்டார். அவர்களெல்லாம், ஐயா, இருபத்தோரு வருடங்களிலே பல கொத்தனார்கள் மாறிவிட்டார்கள், பல போர் வீரர்கள் மாறிவிட்டார்கள், யாருக்கும் இந்த பெட்டி எதற்காக இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, அதில் என்ன இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் அரசருடைய கட்டளைப்படி இருக்கிறது என்று வைத்திருந்தார்களே தவிர யாருக்கும் உள்ளே இருப்பது என்னவென்று தெரியாது என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர் தன்னைத்தான் நொந்து கொண்டார். நம்முடைய வாழ்க்கையில அடிக்கடி நாம் நம்முடைய குறிக்கோள்களையே மறந்து விடுகிறோமே, துவங்கும் போது இருந்த அதே உணர்வு கடைசி வரை நமக்கு இருப்பதில்லையே என்று அவர் தன்னைத்தானே கடிந்து கொண்டார். பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். ஆம், கர்த்தருடைய நித்திய ராஜ்யத்திலே வந்து சேரும் வரை நம்முடைய ஓட்டமெல்லாம் அவரை நோக்கியே, அந்த நித்திய வாழ்வை நோக்கியே இருக்க வேண்டும்.
அல்லது பல காரியங்களை செய்து முடித்துவிட்டு நான் கர்த்தரிடத்திலே பக்தியாய் இருப்பேன் என்பதெல்லாம் வீணான காரியம். அநேகர் பொன்னையும் பொருளையும் சில குறிப்பிட்ட லக்குகளை நாங்கள் அடைந்துவிட்டு அதன் பிறகு கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நேராக போவோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படாமலே போகும். நம்முடைய நோக்கமெல்லாம் நித்தியத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அதை தருவதற்காக வந்த தேவகுமாரனை பற்றி கொள்ள வேண்டும். அவரை விட்டு விடாமல் பற்றி கொண்டிருந்தோம் என்றால் அவர் வாசம் பண்ணுகிற அந்த லோகத்துக்கு போவோம் என்பதிலேயே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நல்ல கிருபைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.